அனைவருக்கும் வணக்கம். நான் தோழர் கரண். இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து பேசலான்னு இன்றைக்கி வந்து இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டதாரி ஆசிரியர்களுக்காக ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாமினேஷன் எழுத போகிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த விஷயத்தை வந்து நான் பதிவு செய்கிறதுக்கு முக்கிய காரணமே தமிழக அரசு தான். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இரு பிரிவினராக பிரிச்சிருக்காங்க. ஒரு நபருக்கு வந்து எல்லா நபர்களுக்கும் ஒரு நபருக்கு ஐம்பது ரூபா வீதம், ஐம்பது ரூபா வீதம் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஐம்பது ரூபா வீதம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவங்கள் ஒரு நபருக்கு ஐம்பது ரூபா. இதில் வந்து இரு பிரிவினராக பிரித்து இரநூத்தி ஐம்பது ரூபாவும் ஒரு மற்றொரு பிரிவினருக்கு ஐ ஐநூறுரூவாயும் செலுத்தியிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னென்னா, தமிழக அரசு வந்து எல்லாத்துலேயுமே இலவசங்களை கொடுத்துச்சு, ஏன் இதுக்கு இலவசத்தை கொடுக்கல? உங்களுக்கு வந்து கடன் பற்றாக்குறையா? ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத போகிற அத்தனை பேர்கிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்கி நீங்கள் வந்து கடனை வந்து அடைச்சிருவீங்களா? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னென்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு நாங்கள் ஏன் பணம் கட்டணும்? யோசிச்சு பாருங்களேன் தோழர்களே. எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தமிழக அரசு வந்து எல்லாத்துலேயுமே இலவசத்தை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்த தகுதி தேர்வுக்கு வந்து இலவசத்தை தரலையே, ஏன்? இரு பிரிவினராக பிரிச்சிருக்காங்க. அதாவது வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் பேர் தான். ஆறாயிரம் பேருக்கு தேர்வு எழுதக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை மட்டும் ஆறு லட்சம் பேர். இதில் இரு பிரிவினராக பிரித்தாங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இரு பிரிவினராக பிரித்தா மூணு லட்சம் ஒரு பிரிவினராகவும் மற்றொரு மூணு லட்சம் வந்து மற்றொரு பிரிவினராகவும் வச்சுக்கலாம். தோராயமாக கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு முந்நூறுரூவா ஆகுது, மற்றொரு பிரிவினருக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. இந்த மூணு லட்சம் பேரில் ஒரு பிரிவினரில் அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடி, எத்தனை கோடி? ஒன்பது கோடி ஒரு பிரிவினருக்கு வருது. மற்றொரு பிரிவினருக்கு அதில் மூணு லட்சம் பேரை இந்த பக்கம் சேர்த்துனாங்கன்னா பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் வருது. நல்லா யோசிச்சு பாருங்கள், பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் வருது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னீங்கன்னா, நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். ஒன்பது கோடியும் பதினாறு கோடியே ஐம்பது லட்சமும் சேர்த்துனா இருபத்தஞ்சு கோடியே ஐம்பது லட்சம். எவ்வளோ ஆச்சு? இருபத்தஞ்சு கோடியே ஐம்பது லட்சம். இந்த இருபத்தஞ்சு கோடியே ஐம்பது லட்சம் தமிழக அரசு வாங்கி என்ன பண்ண போகும்? யோசிச்சு பார்த்தீங்களா? என்ன பண்ணலான் இருக்காங்கன்னு யோசிச்சிங்களா? ஏன் அவசர அவசரமாக ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா? யாராவது யோசிச்சிங்களா? யோசிச்சிருக்க மாட்டீங்களே. ஆசிரியர் தகுதி தேர்வு வந்தாவே உடனே கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறீங்களே, எதுக்கு பணம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தீங்களா? கிடையாது. இரநூத்தம்பது ரூபா கட்ட சொன்னாங்க, ஐநூறுரூவா கட்ட சொன்னாங்க, கட்டுறேன். ஆறாயிரம் பேர் வேக்கன்சிக்கு ஆறாயிரம் பேர் தகுதி உள்ள நபர்களுக்கு ஆறு லட்சம் பேர் தேர்வு எழுதுறீங்க இன்னைக்கு.
இது லாபம் யாருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே தெரியும் இது நபரும். அதாவது இந்த லாபத்தை வந்து யார் அடையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? தமிழக அரசை தவிர வேறு யாருமே இந்த லாபத்தை அடையலையே. நீங்கள் அடைய போகிறீங்களா? உங்கள் பெற்றோர்கள், நீங்கள் ஏன் பெற்றோர்கள் மட்டும் சம்பாதிக்கல, நீங்களும் தானே சம்பாதிக்கிறீங்க. சம்பாரித்து இரநூத்தி ஐம்பது ரூபா செலுத்தி அந்த கட்டண அந்த விண்ணப்ப படிவத்தை வாங்கி அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்குறீங்க. ஐநூறுரூவா ஃபில்லப் பண்ணி கொடுக்குறீங்க. இவ்வளோ சூழ்நிலைகளில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னென்னா, தமிழக அரசு வந்து ஏன் இதை இலவசமாக கொடுக்கல? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கணும், அவ்வளோதான். வேக்கன்சியே ஆறாயிரம் பேர் தானே, ஏன் அதை புரிஞ்சிக்கல நீங்கள்? ஆறு லட்சம் பேர் தேர்வு எழுத போகிறீங்க, அதை யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு வேளை மூணு லட்சம் பேர் வந்து நூற்றுக்கு நூறு மார்க் எடுத்துட்டாங்க. ஆறு லட்சம் பேர் டெஸ்ட் எழுதுறாங்க, அதில் மூணு லட்சம் பேர் நூற்றுக்கு நூறு எடுத்துட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? ஆறாயிரம் பேர் தானே வேக்கன்சி, என்ன பண்ணுவீங்க? இதுக்காக அடுத்த டைம் வரைக்கும் காத்து கொண்டு இருப்பீங்களா? சிந்திங்கள், தயவு செஞ்சு தோழர்களே சிந்திங்கள். தமிழக அரசு உங்களை ஏமாத்திட்டு இருக்கு, அது ஏன் நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? எதைக்குமே யோசிக்கிற மாதிரி எதுவும் பண்ண மாட்டீங்களா? இருபத்தஞ்சி கோடியே ஐம்பது லட்சம் யாருக்கு சொந்தம்? ஆறாயிரம் பேர் தகுதி நபர்களுக்கு ஆறு லட்சம் பேர் தேர்வு தேர்ந்தெடுத்து இன்னைக்கு வந்து தேர்வு எழுத போகிறாங்க. யாருக்கு லாபம்? சிந்திச்சு செயல்படுங்க. ஒருவேளை இதை நீங்கள் சிந்திக்கிறீங்களோ சிந்திக்கலையோ எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதனால் உங்களுக்கு என்ன பயன்? அதாவது எனக்கு என்னென்னா, மற்ற விஷயங்கள் வந்து பதிவு செய்யும் போது கருத்துக்களை வந்து அவ்வளோ இதாக எடுத்து சொல்கிற நீங்கள் இந்த விஷயங்களுக்கு ஏன் வந்து முழு ஒத்துழைப்பை தர மாட்டேன்றீங்க? ஆறாயிரம் பேர் தகுதி உள்ள நபர்களுக்கு ஆறு லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க. இது முட்டாள்தனமாக தெரியல? சிந்திங்க தோழரே, தயவு செஞ்சு. நன்றி, வணக்கம்.